ப்ரீவியஸ் ஷார்ட்டில் நான் காரைக்குடி போனேன் திருச்சியிலேருந்து சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் நான் அடுத்த ஷார்ட்ஸில் வந்து கண்டினியூ பண்ணுறேன்னா கொஞ்சம் ஒர்க்குனால நான் கண்டினியூ பண்ண முடியலை. ஸோ காரைக்குடி எதுக்கு போயிருந்தேன்னா ஒரு பர்சனல் ஒர்க்குக்காக போயிருந்தோம். அங்கே போயிட்டு தஞ்சாவூர் வர வழி தானே திருமயம் கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் எல்லோரும் திருமயம் போனோம். ஆக்சுவலி இது என்னோட தேர்ட் டைம் விசிட்னு நினைக்கிறேன் திருமயம். அங்கேருந்து மாம்ஸை அப்படியே கடத்திட்டு அடுத்த ஒரு ஊரில் வந்து அடுத்த ஸ்டாப்பிங், அந்த ஊர் பேர் தெரில, அங்கே வந்து ஒரு டீ டைம் இருக்கும். சரி அங்கே வரைக்கும் மாம்ஸை வந்து நான் பைக்கில் கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் எல்லோரும் காரில் வாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த வீடியோவை எடுத்து கொடுக்குறது எங்கள் அக்கா தான். அதுக்குள்ளேயும் குறுக்க கௌசிக் மாதிரி என் அண்ணன் வந்து கார் எடுத்துகிட்டு வந்துட்டான். சரி ஓகே நம்ம நெக்ஸ்ட்டு டீ டைமில் வந்து மீட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த ஊரில் இருக்கிற டீ டைமுக்கு போயிட்டேன். நாங்கள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்துட்டோம்னா ஏதாச்சும் அரட்டை அடிச்சிட்ருப்போம். அந்த மாதிரி தான் அன்றைக்கி நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் இருட்டாயிடுச்சு. சரி ஓகே வீட்டுக்கு கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்து தஞ்சாவூருக்கு வந்தாச்சு. அவ்வளோதான், இந்த வீடு முடிஞ்சிருச்சு.